நான் என்ன தவறு செய்தேன் அண்ணா? அண்ணா, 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 அண்ணா! இறைவா, நான் யாருக்கு என்ன நான் தீங்கு செய்தேன்? யாருக்குரிய நாள் கிடைத்து இந்த பாவிக்கு எதற்காக இப்பேற்பட்ட தண்டனை இறைவா? அப்பா, பிறக்கும் போது என்ன சாகடித்திருக்க கூடாதா? பிறக்கும் மறுபடியும் முகத்தை பார்க்காத பாவியாகி விட்டேனே. தங்கா, ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற தங்கை ஆசையாக வளர்த்தேனே, உன்னை அடுத்து நாட்டு விட்டு விரட்டி விட்டேனே இறைவா. எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேண்டும் அப்பா. நீ எங்க இருக்கிறாயோ? இந்த அண்ணனுக்கு ஏற்பட்ட நிலையை பார்த்தீரா தங்கா? கரை மேல் பிறக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் பிழைக்க வைத்தாய். கரை மேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய்.
தரைமேல் பிறக்க வைத்தார்.
அம்மா, கட்டிய மனைவி கொட்டில் பிரிந்து உறவை கொடுப்பவர் எங்கே? அலை கடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர் எங்கே? வெள்ளி நிலாவே விளக்காயறியும் கடல் தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காய் எரியும் கடல் தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயறியும் கடல் தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும், தொடர்ந்தால் தொடரும், இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. கரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை கண்ணீரில் பிழைக்க வைத்தாய்.
தரைமேல் பிறக்க வைத்தார்.
கடல் நீர் நடுவே பயணம் போனால் குடிநீர் தருபவர் யாரோ? தனியாய் வந்தோர் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ? ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும். ஒரு சார்ப இறைவனை அவர் உயிரை ஊரார் என யார் நினைப்பது சுலபம்? ஓ, மேல் பிறக்க வைத்தார், எங்களை கண்ணீரில் பிழைக்க வைத்தார்.
தரைமேல் பிறக்க வைத்தார், பெண்களை கண்ணீரில் மிதக்க வைத்தார், தரைமேல் பிறக்க வைத்தார்.
தங்கா, உன்னை தேடி வருகிறோம்மா, நீ எங்க இருக்கிறாயோ தங்கா?
எம்மா அவ அவ காரி மீறா கல் எடுத்து வைக்கிற என்னத்துக்கு அந்த மாதிரி வாழ்க்கை வாழணும்? பேதுரா, ஏய் என்ன பண்ணிக்கிறா? சரி, இதுக்கப்புறமாச்சும் ஒழுக்கமா வாழலாம். இதுக்கப்புறம் யாருக்கிட்டயும் ஓவரா பண்ணிக்கூடாது. அவன் கூட கூட அவன் டாபரு தேவடியான்றது கூட நம்மளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அவனுக்கு சொல்லி வச்சிடும் அவங்ககிட்டயும் என் வீட்டுக்காரனுக்காக ஒழுக்கமா வாழ்ந்துட்டு ஒழுக்கமா வந்துட்டு போய்
I I I I am beautiful, very understanding.
உன்னை சிந்தித்து பார்த்தேன்.
ஆ சிந்திச்சா பார்த்தா ஏன் சளி வந்துச்சானே?
ஏன் ஏ அது இல்ல, உன்னைதான் நினைச்சேன்.
நான் சிந்திச்சு பார்த்துட்டு வந்தேன். ஏ ஆ நான் நினச்சா ஈரமாயிட்டு இருக்குமே.
என்ன தெரியுமா?
ஏ அப்படியே நீ திரும்ப சொல்ல என் பொண்டாட்டி மாதிரியே திரும்புற.
ஏய்
சத்தியமா நீ கத்த சொல்ல என் கூத்தியார் மாதிரியே இருக்கிற. ஓ ஓ ஐயோ குனி சொல்ல என் மாமியார் மாதிரியே இருக்கிற.
மாமியா நம்ப குனிவ.
சூப்பர்மா, எல்லாம் செய்த கலவை.
படுபாவி பயலே, யாரையா முடி சூழ்ந்த மன்னன் எல்லாம் கடைசியில் பிடி சாம்பல் மண் என்று நினைத்திருந்தால் ஆணவம் என்பது தலைக்கேறிக்காது. பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் சிறந்தது என்று உரைப்பார்கள். சிறிய தந்தை என்று மாறாமல் சாகடித்தேன். தம்பி என்று மாறாமல் சாட்டை எடுத்து வேட்டையாடினேன்.
ஏன் அண்ணன்?
அப்போது உரைத்தார்கள், நீ செய்யும் பாவம் உன்னுடைய மகன் பிள்ளைகளை சேரும் என்று. ஆனால் தான் செய்யும் பாவம் அவனையே அழித்து விடும் என்பது
டேய் தண்ணி குடிச்சும் உப்பு துண்ணு தானே ஆகணும்.
ஆமா,
உண்மைதான்.
என்னதே
தவறை புரிந்தவன்
தண்ணி குடிச்சா உப்பு தின்னுதா?
தண்ணி?
உப்பு தின்னாதாடா தண்ணி குடிக்கணும். உங்க அம்மா தாலிங்களா இருக்கும்.
நான் செய்த தவறுக்கு எனக்கு கிடைத்த பரிசு பதவி தந்த பரிசு.
ஆ டேய் மீன் குடிச்சா வரத்து துண்ணு தானே ஆகணும்.
படுபா
மீன் பிடிச்சா அப்புறம் மறக்காம வேற என்ன பண்ணுவாங்க?
ம் ஆடு ஓட்டினா கேடி துண்ணு தானே ஆகணும்.
ஏய் மீனா!
ஆடா போடா, ஒன்னா நம்பர் டாபரு.
ரெண்டா நம்ம தேடி.
ஏய்! படுபாவின் மயிலை, ஏய், நீ மட்டும் எத்தனை காலம் இந்த மண்ணில் உயிரோடு வாழப் போகிறாய்?
மயிலு தானே நானு கூத்தானே. என்னடா டேய், என்ன தோட பக்கத்துல இருக்கு பாரு.
ஆணவம் பிடித்தவளே, ஏய், பதவி வெறியினால் இப்பேற்பட்ட வேலைகள் செய்திருக்கிறாய்.
ஏய் ஆமா,
பாம்புக்கு பல்லில் விஷம், தேளுக்கு கொடுக்கிற விஷம்,
ஆ
உனக்கு
இந்த தெவிடியாளுக்கு உடம்பெல்லாம் விஷம் என்பதை இப்பொழுதுதான் உணர்ந்தேன்.
டேய் எமன் வந்துட்டான்டா போடா.
டேய், யமன் எனக்காக ஐந்து நிமிடம் காத்துக் கொண்டிருப்பான்.
ஏய்
யார் உனக்கு
ஐயோ
ஏய், ஓடுகிற தெருநாயை அழைத்து வந்த நடுவிட்டில் அத்தர் புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசன திரவங்களை
அங்க போடுவே.
ஏன்டா போடுற அதுக்கெல்லாம் போய்?
தூவிக்கொண்டே இருந்தால் அதை வாளை குழைத்துக் கொண்டு தெருவீதிக்கு தாண்டி ஓடும்.
ஆ
நீ ஒரு தெரு நாயினி.
டேய், நான் நாய போல வாலாடின்னு போக மாட்டேன்.
ஏ
ஆமா அவங்க அம்மா நான் வாழாட்ட மாட்டாங்க.
வாயை
ஏய்
எங்க அம்மா
காட்டுவார்.
ஏய் இதுடா தோட்டப்ப கட்ட போ.
ஏய் பைத்தியக்காரி, பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்கள்.
நீ என்ன பண்ணிக்கிற?
பெண் புத்தி ஆணவத்தால் பொட்டக்கோய் கூவி பொய்து வெடிந்ததா சரித்திரமில்லை.
டேய்
டேய், இவளுடைய
ஏய் பொட்டை கோழி ஏன் கூவாதுன்னு என்ன கேளு.
அசிங்கமா கேப்பேன். ஏன்?
ஏன்னா அது முட்டை போடுறது உடம்பு ஒலிக்கும், அதனால நல்லா தூங்கிடும்.
அதான் அவளுக்கு ஏய்
ஆனா சேவல் ஏன் கத்துது தெரியுமா? அது தூக்கமே வராது. எந்த பொட்டை கோழி மாட்டுமோ அது மூசினே தீனி கிடக்கும்,
ஆ
அதான் இந்த பொட்டக்கோய கூட சுத்தி கொண்டிருக்கிறாய்.
அதுக்கு தான் கத்திங்க கிடக்கும். ஆ
உனக்கும் ஒரு நாளைக்கு இந்த நிலைமைதான்.
அவள் தானே.
அப்போது அங்கு சந்திக்கிறேன், உண்பதாக செல்கிறேன், உண்பதாக.
ஆ படா படா படா
அம்மா!
பா.
ஆனா இருக்கு நம்மளுக்கு.
என்ன பண்றது? சரி விடு, வேறு யாருன்னா யாருன்னா பிடிச்சி கட்டிக்க வேண்டியதான்.
ஏ அண்ணா அண்ணா ஆளை பிடிக்கிற கட்சிக்கு ஆளை பிடிச்சிக்க.
சரி வா, சரி சரி வா வா. ஏதோ நான் முதல்ல சொன்ன பாரு.
ஆஹா ஏய், நான் என்ன ஆளை பிடிச்சி கடிக்கிறவளா?
இல்ல ஏன் வாமா ஏதோ பாவி.
தோட்டப்பு கட்டை
சரிம்மா, ஏதோ நான் இந்த நாடு ஆரம்பத்தில் உங்ககிட்ட சொன்னனோ இல்லையோ அது பழிச்சு போச்சு.
வழுக்குது எனக்கு இந்த ஸ்டேஜே வழுக்குது. ஆமா, ஏன் என்ன
இந்த நாட்டுக்கு மகாராணி ஆனாலும் ஆயிடுன்னு சொன்னேன், ஆயிட்டேன். இந்த நாட்டில் யாருமே கிடையாது, மொத்தம் உனக்கு தான்.
எல்லாம் போயிட்டா.
உங்களை தூக்கு ஆறுத்து ஆகுது. சரி பரவாயில்ல, நான் இவ்வளோ வேலை செஞ்சேன்ல, ஆரம்பத்துலேருந்து இட்டுன்னு வந்து விட்டேன்ல, எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் என் அக்கௌண்ட்டில் போடு.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. எவ்வளோ
நாலு லட்ச ரூபாய் இல்லைன்னா கூக்குள் பிள்ளைய அனுப்பிச்சு.
ஆ
என்ன பண்ண நாலு லட்சம் ரூபாய் கேக்குறேன்.
ஓ என்னம்மா சொல்றா?
பார்த்து
இந்த ஆளா கூட சேர்த்து விட்டுது நான். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் சேர்ந்து நான், மன்னர் கொலை பண்ணுறது கூட இருந்தது நான். அதுக்கப்புறம் இப்போ அடிச்சு சேர்த்து கண்ணை கொடுத்து எல்லாத்துக்கும் இருந்தது நான். ஒரே ஒரு நாலு லட்சம் தானுங்க ப்ளீஸு.
சாரி சாரி நாலு லட்சம்லாம் முடியாது. நன்றி கடத்தனமா பேசக்கூடாது, நம்மளுக்கு பிடிக்காது. நன்றி என்ன நான் நினைச்சு பார்க்கணும்.
நினச்சா ஏறுமான்னு சொன்னல.
நான் ஈரமாட்டடா. ஏன் நேத்து கூட நாலு போனா ரெண்டு வடை வாங்கி தரல,
போண்டா வாடகை இதெல்லாம் பண்ணின்னு இருப்பாங்க. கொலை பண்ற ஆளு கூட போயிடணுமோ. நாலு லட்சம் போறியா?
அவ்வளவுதான் கொடுக்க முடியும். வேணா ஏ என்னடா நாலு லட்சம்லாம் போட முடியாது.
ஏ தேவடியா, நாலு லட்சம் போறீ தேவடியா? என்ன பாக்குறீங்க?
என்ன பேசுற?
உன் மேல எது தான் என்ன பண்ண?
என்ன பண்ணுவப்பா? என்ன பண்ணுவா?
நீ நீ ஏன் தூக்குற? நான் தூக்குறேன் நம்புற.
நீ என்னடா எனக்கு?
நீ பேசுற அவ்வளோ பெரிய கொய்யா நானு.
டேய் டேய்
நீ தூக்கி நான் வரத்துக்கு உன் மேல மோசமானவன் நானு.
ஐயோ போய் கீழே நம்மளுக்கு வேணாம்.
எத்தனை வைக்க போற தூக்கி இருந்தேமா?
டேய் தூக்கினா உன்னால என்னடா முடியும்?
என்ன பேசுற? உம்மள ஏய் ஏய் ஏய், நாலு லட்சம் போறியா இல்லையா?
முடி முடி பிடிச்சி இஷ்டம் கிடக்குறான். போறது பாதி முடி போயிடுச்சுனாலே
டேய் நாலு லட்சம் போறியா இல்லையா? உன் மேல என்ன சொல்ற?
நாலு தர முடியாது.
டேய் போடு, இல்லை மோசமா சொல்றது.
என்ன பண்ணுவ? போட முடியாது. ஏய் போட முடியாதுடா.
ம்
மூக்களை விரல விட்டு ஆட்டுவோம் பாக்குறியா?
யாரு நான் மூக்கில் வரல விட்டு தூக்கி வச்சு பாக்குறியா?
ஐயா டேய் என்னடா பண்ணுவ? என்னடா வெவுத்து பிடிச்சி ஆடி கிடக்குற?
ஆமா, உனக்கு தண்ணி ஆடுற, எனக்கு நான் ஆடுறேன், அவ்வளவுதான்.
நாலு லட்சம் போட முடியாது, எதுவும் போட முடியாது. போடா ஆறு பால தார் காசுன மூஞ்சி, அம்மா சமாதியான உடுக்கடிச்சு மூஞ்சி, மேட்ரோல தேஞ்சு போன மூஞ்சி. நாலு லட்சம் வேணுமா? நாலு லட்சம். அவ மூஞ்சி பாரு நல்லா நாலு லட்சம்.
அடி தேவடியா பேர் வச்சான் பாரு, மீனா மீனாவா கேனாவா. தேவடியாளுக்காக எவ்வளோ வேலை நான் செஞ்ச கூட ஆரம்பத்துல என்ன சொல்லிட்டு போன போற? நாலு லட்சம் கூட நான் கூட மாட்டேன். மீனா என் மூஞ்சி ஆறு பாருல தாலி காசு மூஞ்ச விட மாட்டேன்டி, விட மாட்டேன். உன் சாவு என்னால தான். நான் திருந்திட்டேன், இன்னிலிருந்து திருந்திட்டேன். இந்த நாட்டு இளவரசர் இளவரசமா எங்க இருக்கிறான்னு கண்டுபிடிச்சிட்டுன்னு வந்து நான் பழி வாங்கல. கோஞ்சாமி இல்லை ஜெயில ஒருத்தங்கிறான், அவனை காப்பாத்திட்டு போறேன். நானு விடமாட்டேன் தேவடியா, விடமாட்டேன், வரேன்.
இறைவா, இறைவா, என்னை ஏழா மனிதனாக படைத்து விட்டாய். படைத்தவுடனே இருக்கக்கூடாதா மனித இறைவா? நான் என்ன தவறு செய்தேன்? எனக்கு சில தண்டனையா இறைவா?
சிறைச்சாலையில் எத்தனை வருடமாக இருக்கும்?
உன்னை காப்பாத்ததான் வந்துக்கிறேன். நல்லா இருக்கிறியா? சைட்ல நடப்பா தாடிலாம் வந்துக்கிறா பாய.
ஐயா, எனக்கு சிறை தண்டனை.
சரியா விடு விடு விடு, உன்னை காப்பாத்தா வந்துக்கிறேன். பேச டைமே கிடையாது. ஆமா, நாட்டுல என்னென்னவோ நடந்து போச்சு.
என்ன நடக்குது?
சின்ன இளவரச கண்ணு குத்தி தேய்ச்சிட்டாங்க.
ஐயோ,
ஆமா ஆமா, எங்க போயிட்டு வந்தாலும் அதுக்கப்புறமேட்டா சரியா இளவரசம் ஆத்துல இருந்து காப்பாத்தணும்ல, அப்ப நீ என்ன பண்ணாங்களா?
உண்மைதான். அதுக்கு சொல்லணுமா?
ஏய் கரெக்டா சொல்றா.
இளவரசை காப்பாற்றினேன்.
டேய் கை ஒயிட்டாத்த சொல்றா.
காப்பாற்றும் நேரத்திலே நானும் அவளும் இருமணம் ஒருமணமாகிவிட்டது.
கொண்டா
அதோ தெய்வத்தையா கூடாரம், அங்கே சென்று சற்று நேரம் இருந்தோம்.
ஆ கசமுசா.
அப்படி கசமசா நடந்து விட்டது.
ஏய் பா பாக்கலாம் எப்படி கல்யாணத்துக்கு முன்ன இதெல்லாம் பண்ணலாமா? தப்பு இல்ல.
என்ன பண்ற ஒரு வேலை விவேகம்.
ஏ பாரா பாரா வேகம் வந்துச்சு விவேகம் வந்துச்சு. அங்க என்ன இருந்துச்சுமா, அந்த அம்மா முழுவாத ஆயிட்டாங்கடா.
என்னது?
அவங்க ஒன்னங்கார அடிச்சு தேத்திட்டாங்க. அந்த அம்மா எங்க போனாங்கன்னே தெரியல, பாவம்.
ஐயோ,
என்னடா பிரியா
இளவரசி பார்க்க வேண்டுமே.
நீ பார்க்கணும். இப்ப எங்க இருக்கிறாங்க எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. அதுக்குதான் உன்னை காப்பாத்த வந்தேன் நான். கேட்டா இனிமே இந்த நாட்டுல இருக்காத. அந்த தேவடியா வந்து உன்னை கொண்டாலும் கொன்னுடுவா. ஆமா, நீ எங்கன்னா ஓடி புடி நீ, அப்புறம் நான் மாத்துக்கிறேன்.
அப்படியா?
நான் எங்கன்னா ஓடி போடுறேன். அதுக்குதான் உன்னை காப்பாத்த வந்தேன். போயிடு போயிடு.
ஐயா
எப்பனா பார்த்தேன்னா பேசலாம்.
நன்றி.
ஆ நன்றி, நல்லது. காலைல போ போ.
வரேன்.
சைட்ல சைட்ல ஏ சைட்ல ஒரு சைட்ரா போயிட்டான். சரி பரவாயில்ல இருக்கட்டும். அவன் அப்புறமேட்டு பார்த்துக்குவோம். இளவரசம்மா எங்க இருக்கிறாங்கன்னு முதல்ல அதை தேடுவோம். வர்றேன்.
கோபக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
கோபக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சிரிச்சிடுவார் முறைச்சிடுவா, சின்ன சின்ன
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, எங்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்தது தாறுமாறு
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, எங்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவா ஏங்கிடுவா, தாங்கிடுவா ஏங்கிடுவா, தங்கம் என்று கூப்பிடுவார்.
கோபக்கார மச்சானும் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
எதிரலைக்கு போனதினாலே என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
எதிரெடுத்து போனதினாலே என் மச்சான் என்ன மறந்து போனதும் என்ன?
எதிரலைக்கு போனதினாலே என் மச்சான் என்ன
போவதில்லை. பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி போட்டி போட வந்தது என்ன?
பாட்டு பாடி
கோபக்கார மச்சானும் இல்லை, என் பதவியா கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
போடின்னு சொன்னதும் இல்லை, என் கோபி பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை, என் கோபி பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவா, ஆசையோடு பேசிடுவா, அழகுன்னு கூப்பிடுவார்.
கோபக்கார மச்சானும் இல்லை, கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
வணக்கம்.
வணக்கம்.
வேதா விமலா என்ற பேரு யாதொரு குறைமில்லாமல் அக்கா தங்கையாக வாழ்ந்து வருகிறோம்.
ஆமாக்கா.
ஏண்டி விமலா, நாம் இருவரும் ஆடி பாடி கொண்டிருக்கும் போது ஏதோ ஒரு சத்தம் கேக்குது.
அக்கா என்னக்கா? ஆ ஆமாக்கா, போய் பார்க்கலாமே.
அவங்க யாரா இருப்பாங்க? அழுது கொண்டே போறாங்க.
ஐயோ,
சீக்கிரமாக சென்று குறுக்கு வழியில அவங்க யாருன்னு சந்திக்கணும்டி.
சரி போகலாம் வாங்க.